வணக்கம் நண்பா. Trb psychology வினா விடைகள். மதிப்பிடல் என்பது குறியீடுகளை நிகழ்வுக்கு வழங்குவதும் அதன் மூலம் ஒரு நிகழ்வின் மதிப்பை உணர்த்துவதும் ஆகும் என்று கூறியவர் யார்? James M Bradfield. Murray Morgan பொருள் இணைத்தறி சோதனை எத்தனை படங்களை உள்ளடக்கியது? 20 படங்கள். தடையில்லா அல்லது கட்டுப்பாடற்ற இணைத்தறி சோதனையை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? யூங். பொருத்தப்பாட்டின் செயல்முறை எத்தனை முக்கிய காரணிகளை கொண்டுள்ளது? 5 காரணிகள். Disorder of memory and learning என்ற நூலை எழுதியவர் யார்? George Donald. பொருட்கள், மனிதர்கள், நிகழ்வுகளுக்கு குறியீடுகள் அளித்து அதன் தரத்தை அல்லது மதிப்பை தீர்மானித்தலை மதிப்பிடுதல் என்று கூறியவர் யார்? James M Bradfield. தடையில்லா அல்லது கட்டுப்பாடற்ற இணைத்தறி சோதனையை விரிவுபடுத்தியவர்கள் யார்? கென்ட் மற்றும் ரோசனாப். இது போன்ற Trb psychology வினாவிடைகளை பெற நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் நண்பா. நன்றி, வணக்கம்.